சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வேலையை தொடங்கிய EPFO நாடு முழுக்க ஆரம்பித்த பணிகள் பல கோடி அரசு தனியார் ஊழியர்களுக்கு சர்ப்ரைஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா ஊழியர் சேர்க்கை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த திட்டம் நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதன் முக்கிய நோக்கம் நிறுவனங்கள் தகுதியான ஊழியர்களை தாமாகவே முன்வந்து ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் அதாவது EPFO பதிவு செய்ய ஊக்குவிப்பதாகும். இத்திட்டத்தின் கீழ் ஊழியர்களிடமிருந்து முன்பு பிடித்தம் செய்யப்படாத பங்களிப்பு தொகையை நிறுவனங்கள் செலுத்த வேண்டியதில்லை. மேலும் இதற்கு வெறும் ரூபாய் நூறு அபராதம் மட்டுமே விதிக்கப்படும். இந்த திட்டம் பணியாளர் முறைப்படுத்தலை மேம்படுத்துவதோடு தொழில் செய்வதை எளிதாக்கும் என்று இபிஎஃப்ஓவின் எழுபத்தி மூன்றாவது நிறுவன தினத்தில் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டது. மேலும் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் அதாவது இபிஎஃப்ஓவில் அமைச்சர் மாண்டவியா கூறுகையில், EPFO என்பது வெறும் நிதி அமைப்பு மட்டுமல்ல, இது இந்தியாவின் உழைக்கும் மக்களின் சமூக பாதுகாப்பு மீதான நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. திறன், வெளிப்படைத்தன்மை மற்றும் இரக்கம் ஆகியவை இபிஎஃப்ஓவின் வளர்ச்சிக்கு உந்து சக்தியாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு சீர்திருத்தமும் தொழிலாளர்களை தெளிவாகவும் எளிமையாகவும் சென்றடைய வேண்டும். அப்போதுதான் மாற்றத்தின் தாக்கம் அவர்களின் வாழ்க்கையில் நேரடியாக பிரதிபலிக்கும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வருங்கால EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோ தளம் குறித்து பேசிய மத்திய வருங்கால வைப்பு நிதி ஆணையர் ரமேஷ் கிருஷ்ணமூர்த்தி, இபிஎஃப்ஓவின் செயல்திறன், வெளிப்படைத்தன்மை மற்றும் சீர்திருத்தங்களுக்கான அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்தினார். வரவிருக்கும் EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோ தளம் திறன் மற்றும் அணுகலை மேலும் மேம்படுத்தும் என்றார். மேலும் எளிதாக்கப்பட்ட திரும்ப பெறும் பிரிவுகள் மற்றும் விஸ்வாஸ் திட்டம் போன்ற புதிய முன்முயற்சிகளை நிறுவனங்களுக்கு இணங்குவதை எளிதாக்கியுள்ளன. இபிஎஃப்ஓவின் முக்கிய கவனம் நம்பிக்கையை வலுப்படுத்துவது, கவரேஜை விரிவுபடுத்துவது மற்றும் ஒவ்வொரு தொழிலாளியும் இபிஎஃப்ஓவை முன்னேற்ற பங்காளியாக உணர்வதை உறுதி செய்வதே என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் EPFO மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய பணப்பட்டுவாடா சமீபத்தில் EPFO மையப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய பணப்பட்டுவாடா அமைப்பு ஆதார் மற்றும் முக அங்கீகாரம் மற்றும் மேம்படுத்தப்பட்ட மின்னணு சலான் கம் ரிட்டர்ன் அதாவது இசிஆர் அமைப்பு போன்ற சேவைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இச்சேவைகள் ஏழு கோடிக்கும் அதிகமான சந்தாதாரர்களுக்கு தடையற்ற தொழில்நுட்ப அடிப்படையிலான சேவை வழங்கலை நோக்கமாக கொண்டுள்ளன. மேலும் பிரதமரின் விக்சித் பாரத் ரோஜ்கர் யோஜனா அதாவது பிஎம்விபிஆர்ஒய் திட்டத்தை செயல்படுத்துவதில் இபிஎஃப்ஓவின் முக்கிய பங்கை தொழிலாளர் செயலாளர் வந்தனா குர்னானி எடுத்துரைத்தார். இந்த தொலைநோக்கு திட்டம் மூன்று புள்ளி ஐந்து கோடி புதிய வேலைவாய்ப்புகளை ஊக்குவிப்பதையும் அனைத்து துறைகளிலும் முறையான வேலைவாய்ப்பை விரிவுபடுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். மேலும் EPFO ஊழியர்கள் சேர்க்கை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஒரே ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய சிறப்பு திட்டத்தை தொடங்க உள்ளது. பதிவு செய்யப்படாத ஊழியர்களை சேர்க்க விரும்பும் நிறுவனங்கள் அபராதமின்றி தங்கள் பங்களிப்புடன் ஏழு சதவீதம் வட்டி மற்றும் நூறு என்ற பெயரளவு கட்டணத்தை செலுத்தி ஊழியர்களை முறையாக பதிவு செய்ய இது உதவும். மேலும் இபிஎஃப்ஓவில் இதன் மூலம் கூடுதலாக புதிய உறுப்பினர்கள் இணைக்கப்படுவார்கள். பல நிறுவனங்கள் EPFO கீழே இணையும் வாய்ப்புகளும் உள்ளன. இதற்கான பிரச்சாரங்களும் நடத்தப்பட உள்ளன. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFO கடந்த ஒன்றிரண்டு ஆண்டுகளில் பிஎஃப் கணக்குதாரர்களுக்கான உரிமை கோரல் தீர்வு செயல்முறையை எளிதாக்க பல நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இந்த மாற்றங்கள் குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு முக்கியமான பிரச்சாரம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளது. தன்னிச்சையாக உரிமை கோரல் வரம்பு அதிகரிப்பு, தானியங்கி முறையில் முன்கூட்டியே கோரிக்கைகளை செயல்படுத்த வரம்பு ஒரு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. நோய் அல்லது மருத்துவமனைகளுக்கான முன்பணங்களுக்கு கூடுதலாக வீடு, கல்வி மற்றும் திருமணம் போன்றவற்றுக்கான முன்பணங்களும் தானியங்கி முறையில் கிடைக்கும். இது போன்ற தேவைகளுக்காக ஒரு லட்சம் ரூபாய் வரை பெற முடியும். மேலும் தற்போது அறுபது சதவிகிதம் முன்பண கோரிக்கைகள் தானியங்கி முறையில் செயல்படுத்தப்படுகின்றன. இந்த தானியங்கி கோரிக்கைகள் மூன்று நாட்களுக்குள் தீர்க்கப்படுகின்றன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.